Adikarakural நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜகவை சேர்ந்த திரு குணா அவர்கள். சார் வணக்கம். கேரளா உள்ளாட்சி தேர்தலில் கவனிக்கத்தக்க வகையில் திருவனந்தபுரத்தில் அதிர்புதிரியான வெற்றியை பாஜக பெற்றிருக்கு. அதை பற்றின உங்களுடைய பார்வை?
கேரளத்துடைய வரலாற்றில் குறிப்பாக கடவுளின் தேசம்னு சொல்லக்கூடிய கேரளத்தில் திருவனந்தபுரம் மாநகராட்சி ஒரு ஸ்பெஷல். ஏன்னு சொன்னால் 45 ஆண்டு காலம் கம்யூனிஸ்டுகள் கையிலிருந்து ஒரு மாநகராட்சியை இன்றைக்கு கம்யூனிஸ்டுகள் கையிலிருந்து தட்டி தூக்கி பாரதிய ஜனதா கட்சி ஜெயிச்சிருக்கு. கேரளத்துடைய முதலமைச்சர் பினராயி விஜயன் உட்பட கேரளத்துடைய எதிர்கட்சிகளால் ஜீரணிக்க முடியாத ஒரு விஷயம் அப்படிங்கிறது திருவனந்தபுரம் மாநகராட்சியை பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்றினது. இது ஒரு வரலாற்று வெற்றி.
இப்போ பொதுவாக எழக்கூடிய ஒரு கிண்டல் கேலியெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இவங்க வந்து ஒரே ஒரு இதை மட்டும் தான் கைப்பற்றியிருக்காங்க, ஹோல் கேரளாவே ஜெயிச்ச மாதிரி இவங்க பில்டப் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்களே.
இவர்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. சொல்லுவாங்கள்ல, இந்த புள்ள பெற்றவங்களுக்கு தான் வழி தெரியும்னு சொல்லி. அந்த மாதிரி பாரதிய ஜனதா கட்சி கேரளத்தில் இது வரைக்கும் இந்தியாவில் குறிப்பாக கேரள மாநிலத்தில் 200க்கும் அதிகமான RSS BJP தொண்டர்களை பலிதானம் கொடுத்த ஒரு கட்சி, ஒரு அமைப்பு இருக்குன்னு சொன்னால் அது RSSம் BJPயும். எதுக்காக அங்கே கொல்லப்பட்டாங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப பெரிய காரணம்லாம் இல்லை. கேரளத்தில் இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் சரிசமமாக நடத்தப்படணும், ஹிந்துக்களுக்கும் மற்ற மதத்தினருக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கொடுக்கப்படணும், குறிப்பாக ஹிந்துக்களுடைய நம்பிக்கைகளை காப்பாற்றப்படணும். இந்த மாதிரி சின்ன சாதாரண கோரிக்கைகளுக்காக போராடிய 200க்கும் மேற்பட்டோரை படுகொலை செஞ்சுருக்காங்க. குறிப்பாக அதில் சொல்லணும்னு சொன்னால் 1994 கேரள மாநிலம் கண்ணூரில் சதானந்த மாஸ்டர், அவர் ஒரு ஆசிரியர். அவர் RSS மேலே தீவிர ஒரு பற்றாளர். அவர் RSSல வேலை செய்கிற குறிப்பாக இந்த கண்ணூர் பகுதி அப்படின்னு சொல்றது கம்யூனிஸ்டுகள் ரொம்ப வலுவாக இருக்கக்கூடிய பகுதி. அங்கே RSS வரக்கூடாது, அந்த RSSக்காக யாரும் வேலை செய்யக்கூடாது, பிஜேபிக்காக யாரும் வேலை செய்யக்கூடாது அப்படிங்கிறக்காகவே அவரை படுகொலை செய்யலை. மாறா அவருடைய 2 காலை வெட்டினாங்க. காலை வெட்டிட்டு அவர்கள் இந்த உலகத்துக்கும் RSSக்கும் பிஜேபிக்கும் வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு செய்தியை சொல்கிறாங்க, நீங்கள் பிஜேபிக்கோ RSSக்கோ வேலை செஞ்சீங்கன்னு சொன்னால் இவர் நிலைமை தான் உங்களுக்கு ஏற்படும்னு சொல்லி. கிட்டத்தட்ட நினச்சி பாருங்க, ஒரு மனுஷன் வந்து கொன்னுட்டா கூட தெரியாது, 2 காலையும் வெட்டிட்டு உயிரோட விட்டுட்டு போகிறது அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய கொடுமை. அந்த கொடுமையை கிட்டத்தட்ட கேரளம் பார்த்துருக்கு. குறிப்பாக கேரளத்தில் இருக்கக்கூடிய BJP RSS தொண்டர்கள் பார்த்துருக்காங்க. ஆனாலும் பாருங்களேன், இவர்களால் கால் வெட்டப்பட்ட அந்த மாஸ்டர் 2025 இன்றைய மோடி அரசால் மாநிலங்களவை உறுப்பினராக இன்னைக்கு வந்து எம்பியா அழகு பார்க்க உட்கார வச்சிருக்காங்க.
எல்லாருக்கும் ஒருத்தங்களுக்கு ஒருத்தன் தான் பிரச்சனையாக இருப்பான். வில்லன் இருந்தால் ஒரு இது, ஒரு ஹீரோன்னு இருந்தால் ஒரு வில்லன் தான் இருப்பான். ஆனால் நீங்கள் கேரளத்தில் மட்டும் பிஜேபிக்கோ ஆர்எஸ்எஸ்க்கோ ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா, ஒரு பக்கம் இறக்குமதி செய்யப்பட்ட கம்யூனிஸ்டுகள், இன்னொரு பக்கம் இந்த தேசத்தின் மீது இந்த தேச நம்பிக்கையே இல்லாத காங்கிரஸ், இன்னொரு பக்கம் கேரள மாநிலத்தில் பெருவாரியாக இருக்கக்கூடிய இங்கே விளையிறதை சாப்பிட்டுட்டு இங்கே இருந்து இங்கேயே சம்பாரிச்சு விசுவாசத்தை மட்டும் வேறவங்களுக்கு காட்டுற மாற்று மதத்தினர். இவங்கெல்லாம் பொதுவாக இவங்களோட மொத்த எதிரியாக அவங்க யாரை பார்க்குறாங்கன்னா பிஜேபியும் ஆர்எஸ்எஸ்ஸையும். கிட்டத்தட்ட இந்த படுகொலைகளில் ரொம்ப கஷ்டமான விஷயம், சமீபத்தில் பாலக்காட்டில் நடந்த சீனிவாசன் அவர்களுடைய படுகொலை. அவர் ஒரு முன்னாள் ஆர்எஸ்எஸ், ஒரு ஆண்டு காலத்துக்கு மேலே அவர் வந்து ஆர்எஸ்எஸ்ல பணி செய்யலை. ஏதோ ஒரு சம்பவத்துக்கு பழி வாங்குவதற்காக அவர் கடையில் இருந்தவரை திட்டமிட்டு பயங்கரவாதிகள் வந்து படுகொலை செய்கிறாங்க. அதே மாதிரி திருவனந்தபுரத்தில் ராஜேஷ்ன்னு சொல்லி ஆர்எஸ்எஸ் பிரமுகர், ரெண்டு குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க, கிட்டத்தட்ட 7-8 வயசு குழந்தைங்க, ரெண்டு குழந்தைங்க இருக்குது, அவரை படுகொலை செஞ்சாங்க. இன்னும் கொடூரமாக நிறைய சம்பவங்களை சொல்லணும் அப்படின்னு சொன்னால், பெற்றோர் முன்னிலையிலே படுகொலை செஞ்சுருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த மாதிரி கடுமையான ஒரு லட்சியத்துக்காக, ஒரு சித்தாந்தத்துக்காக வேலை செஞ்சோங்கிற ஒரு நோக்கத்திற்காக இத்தனை பேரை கொன்றிருக்காங்க. அதையும் தாண்டி, இத்தனை எதிர்ப்புகளையும் தாண்டி அங்கே பிஜேபி ஜெயிச்சிருக்கு அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய வெற்றி, யோசிச்சு பாருங்க. அதுதான் நாங்கள் கொண்டாடுறோம்.
கேரளாவினுடைய வெற்றி தமிழகத்தில் பிரதிபலிக்கும் அப்படின்னா ஏன் பிரதிபலிக்கும் அப்படின்ற மாதிரி ஏதாவது காரணம்?
தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி ஜெயிப்பதற்கான சாத்தியக்கூறு இருக்கான்னு கேட்குறீங்க. நிச்சயமாக 100% இருக்குது. எந்த ஒரு வெற்றியும் பெரிய பிரம்மாண்டமான வெற்றியாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ரஷ்யாவினுடைய சோவியத் யூனியனை உடைக்கிறதுக்கு மாஸ்கோ அந்த பகுதியை கைப்பற்றி மேயரானாங்க. அதுக்கப்புறம் தான் சோவியத் யூனியன் உடைஞ்சிச்சு. நமக்கெல்லாம் தெரியும், இன்னைக்கு கிட்டத்தட்ட குஜராத்தில் 25 ஆண்டுகளுக்கு மேலாக பாரதிய ஜனதா கட்சி ஆண்டுட்டு இருக்காங்க. ஒரு காலகட்டங்களில் குஜராத்னு சொன்னால் காங்கிரசினுடைய கோட்டை, குறிப்பாக மகாத்மா காந்தியடிகள் பிறந்த பகுதி. முதல் முதல்ல குஜராத்தில் அகமதாபாத்துடைய மாநகராட்சியை தான் ஃபஸ்ட்டு கைப்பற்றினாங்க. அகமதாபாத் மாநகராட்சியை கைப்பற்றினதுக்கு பின்பு தான் ஒட்டுமொத்த குஜராத்தையும் கைப்பற்றினாங்க. இந்த மாதிரி ஒரு சில சம்பவங்கள் இப்போ தமிழ்நாட்டில் பாருங்கள். தமிழ்நாட்டில் தாமரை மலரவே மலராதுன்னு சொன்னாங்க. 2021 4 எம்எல்ஏ நீ திறம்பட அற்புதமாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால் வாய்ப்புகள் இல்லாமலாம் இல்லை. திமுகவும் தோற்கடிக்கப்பட முடியாத சக்தியும் இல்லை.
இப்போது சமீபத்தில் உங்களுடைய சமூக வலைத்தள பக்கத்தில் பார்க்க முடியுது, முதல்வர் ஸ்டாலின் வந்து ஹஜ் கட்டடத்தை பற்றி போட்டிருந்தாரு. அதை விமர்சனம் பண்ணி நீங்கள் ஒரு பதிவு போட்டிருந்தீங்க.
பாருங்க, நம்ம தமிழ்நாட்டில் வாய்க்கிலேயே மதச்சார்பின்மை பேசுகிறாங்க. குறிப்பாக திமுக, மதவாதம் அப்படின்னா பிஜேபி, மதச்சார்பின்மைன்னு சொன்னால் திமுக, காங்கிரஸ் தான் இவங்க சொல்கிறாங்க. நீங்கள் நல்லா பாருங்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மசூதிகள் எல்லாம் இஸ்லாமியர்கிட்ட இருக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சர்ச்சுகள்லாம் கிறிஸ்தவர்கள்கிட்ட இருக்குது. அதனுடைய வரக்கூடிய வருமானத்தை அந்த சமுதாயமே எடுத்துக்குது, அந்த சமுதாய மக்களே எடுத்துக்கிறாங்க. மாறா ஹிந்து கோவிலுடைய வருமானம் அரசாங்கத்துக்கிட்ட இருக்கு. என்ன அநியாயம் பாருங்களேன். ஏதாவது ஒரு கோவிலை இந்து சமய அறநிலைத்துறை கட்டுச்சுங்களா? அரசாங்கம் கட்டுச்சா? நீங்கள் புகழ்பெற்ற கோவில்கள் சொல்லுங்கள். மருதமலை இந்து சமய அறநிலைத்துறை கட்டுச்சா? பழனியை கட்டினாங்களா? திருப்பரங்குன்றத்தை கட்டினாங்களா? அழகர் கோயிலை கட்டினாங்களா? மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை கட்டினாங்களா? எந்த கோவில் கட்டியிருக்காங்க? எந்த கோவிலையும் கட்டல. மாறா எல்லா கோவிலையும் உண்டியல் வச்சாங்க, உண்டியல் வச்சாங்க. அரசாங்கம் வந்து இந்து சமய அறநிலைத்துறைன்னு ஒன்று உருவாக்கி கோவில்களுடைய பாதுகாவலராக இருக்க வேண்டிய இந்து சமய அறநிலைத்துறை கோவிலை இன்னைக்கு சொந்தம் கொண்டாடிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மசூதியோட வருமானம் முஸ்லீம்கள்கிட்ட இருக்கு. அவர்களுக்கு அரசாங்கம் சலுகையை வாரி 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 வழங்குறாங்க. இன்னைக்கு கூட ஒரு 40 கோடி ரூபாய் மதிப்புல அநேகமாக ஒரு ஏக்கர் நிலம் கொடுத்து 40 கோடியில் நிதி ஒதுக்கியிருக்காங்கன்னு சொல்லி சிஎம் போட்டிருக்காரு. இன்றைக்கும் அரசாங்கத்துக்கு உட்பட்ட இந்து சமய அறநிலைத்துறைக்கு உட்பட்ட எத்தனையோ கோவில்களில் ஆறு கால பூஜைக்கு வழி இல்லை, விளக்கேற்றுறதுக்கு வழி இல்லாமல் இருக்குது. அதையெல்லாம் இந்த அரசாங்கம் கண்டுக்கிறது இல்லை. மாறா மசூதி அவங்க கையில் வச்சுருக்காங்க, வருமானம் அவங்க கிட்ட இருக்குது. இங்கிருந்து அரசாங்கம் சலுகைகளை வாரி வாரி வழங்குறது தான் நம்ம வன்மையாக கண்டிக்கிறோம், நம்ம அதை தான் எதிர்க்கிறோம். நம்ம முஸ்லீம்களுக்கு கொடுக்காதீங்கன்னு சொல்லலை, தாராளமாக கொடுங்க. நீங்கள் ஹிந்துக்களுக்கு செய்ய வேண்டியது, ஹிந்து கோயில்களுக்கு செய்ய வேண்டியதை செஞ்சுட்டு கொடுங்க. ஏன்னா மசூதி அவங்கக்கிட்ட தான் இருக்குது, வருமானம் அவங்கக்கிட்ட இருக்கும்போது அவர்களே அதை பார்த்துக்குவாங்களே. ஏன் அரசாங்கம் வந்து இவர்களுக்கு கொடுக்குறாங்கன்னா சிறுபான்மை ஓட்டுக்காக. இன்னொன்று, சமீபத்தில் நம்மெல்லாம் பார்த்தோம், தஞ்சையில் நெற்கள்லாம் வந்து மறுபடியும் செடியாக வளர்ந்து இந்த அரசாங்கம் எத்தனை நெல் கொள்முதல் குடோன் கட்டியிருக்காங்க கேட்டால் அதுக்கு பணம் இல்லை. சென்னையில் துப்புரவு தொழிலாளர் போராடிட்டு இருக்கான். நரேந்திர மோடி அவர்கள் சொல்றாரு, இந்த நாட்டை சுத்தப்படுத்தக்கூடிய முதல் தேசபக்த பணியாளர் நீங்கள் தான் சொல்றாரு. அப்படிப்பட்ட துப்புரவு பணியாளர்கள் அங்கே போராடுறான் ஊதிய உயர்வை கேட்டு, அதுக்கு சம்பளம் கொடுக்க பணம் இல்லை. ஆனால் இவர்களுக்கு ஜாலர் அடிக்கக்கூடிய ஒரு சில பத்திரிகையாளர்களுக்கு வாழ்நாள் பென்ஷனாக 12,000 ரூபாய் பணம் கொடுக்கறதுக்கு பணம் இருக்குது. திருவண்ணாமலையில் புதுசாக கட்டப்பட்ட ஒரு பாலம் அடிச்சிட்டு போகுது. அங்கேயே வந்து ஸ்டாலின் அவர்களுக்கு திருவண்ணாமலை திமுகவினுடைய இளைஞரணி மீட்டிங்கில் ஒரு வெள்ளி சிம்மாசனம் கொடுக்குறாங்க. என்ன பாருங்க, எத்தனை முரண்பாடு. நம்ம கொடுக்க வேணாம்னு சொல்லலை, நீங்கள் கொடுக்க வேண்டியது எவ்வளவோ இருக்குது. தேர்தல் வாக்குறுதிகளில் சொன்னது எத்தனையோ இருக்குது. மாணவர்களுக்கு மடிக்கணினியிலிருந்து கிட்டத்தட்ட பல்வேறு அனைத்து பெண்களுக்கும் சொன்னீங்க, அப்புறம் தகுதியுள்ள பெண்களுக்குன்னு சொன்னீங்க.
2021ல சொல்லி 23ல 1000 ரூபாய் கொடுக்க ஆரம்பிச்சிங்க. ஆனால் 2025 இந்த எலெக்ஷன் அறிவிக்க போகிற காலகட்டம் 26ல் அறிவிச்சிருவாங்க அப்படின்னோடனே 25ல் மறுபடியும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் கொடுக்க வேண்டியது எவ்வளவோ இருக்குது. ஏற்கனவே அரசு கஜானால பணம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி செலவுகள் தவிர்க்கப்படலாமே, அதுதான் கண்டிக்கிறோம்.
உங்களுடைய கருத்துக்கும் நேரத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.